கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் பதவி விலக வேண்டும். தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும். புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசுவாமி கோவையில் பேட்டி. புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசுவாமி கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த ஆண்டு மே மாதம் விழுப்புரத்தில் கள்ளச்சாராயத்தால் 23 பேர் உயிரிழந்த நிலையில் ஒரு வருடத்திற்குள் கள்ளக்குறிச்சியில் மீண்டும் கள்ளச்சாராயத்தால் 35 பேர் உயிரிழந்துள்ளனர். 70க்கும் மேற்பட்டோர் கடுமையாக பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற இந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பேற்று முதலமைச்சர் பதவி விலக வேண்டும். மேலும் அரசே மதுக்கடை நடத்தி சாராயம் விற்பதை நிறுத்தி தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். தமிழகத்தில் போதை கலாச்சாரம் அதிகரித்து வரும் நிலையில் அதிகாரத்தின் மேல்மட்டம் முதல் கீழ்நிலை வரை அனைவருக்கும் தெரிந்தே சட்டவிரோத மது விற்பனையும் கள்ளசாராய விற்பனையும் நடைபெற்று வருகிறது. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை உயரதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து முதல்வர் விலகிக் கொள்ள வேண்டும். கள்ளசாராய விற்பனையை தடுக்க தவறிய காவல்துறையை கையில் வைத்திருப்பவர் என்ற அடிப்படையில் முழு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் பதவி விலக வேண்டும். ஆளுங்கட்சியின் அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் பெயரில் இயங்கி வரும் மது ஆலைகள் மூடப்பட வேண்டும். அரசு அதிகாரிகளே கட்சிக்காரர்கள் போல் செயல்படுவதை நிறுத்திவிட்டு போதைப்பொருள் ஒழிப்பு விவகாரத்தில் தீவிரமாக செயல்பட வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து பள்ளிகளில் சாதிய அடையாளங்களை தவிர்ப்பது குறித்த நீதிபதி சந்துரு அவர்களின் அறிக்கை குறித்து கருத்து தெரிவித்தார். ஜாதி பாகுபாடுகளை பள்ளிகளில் ஒழிக்கும் வகையில் நீதி அரசர் சந்துரு சமர்ப்பித்துள்ள பரிந்துரையின் சில முக்கிய பரிந்துரைகள் வெளியாகியுள்ளன. அதில் குறிப்பாக பள்ளி மாணவர்கள் கையில் சாதிய அடையாளத்துடன் கயிறுகள் கட்டக்கூடாது, நெற்றியில் பொட்டு வைக்கக்கூடாது, பள்ளிகளின் பெயரில் சாதி நீக்கப்பட வேண்டும் ஆகியவை வரவேற்கப்படக்கூடிய பரிந்துரைகளாக உள்ளன. இவை அனைத்தும் சாதிய மனநிலையை பள்ளி பருவத்திலேயே அகற்றிட செய்யும். எனவே தமிழக அரசு நீதிபதி சந்துருவின் பரிந்துரையை முழுவதுமாக ஏற்று அதனை உடனடியாக அமல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
இந்த 35 பேர் உயிரிழப்புக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறத சொல்லுங்க.
நீங்க தான் சொன்னீங்க 10 லட்சம் இழப்பீடு கொடுக்கணும்னு.
அது கொடுத்துட்டாங்க, அது கொடுத்துட்டாங்க, அது முடிஞ்சு போச்சு. ஆச்சா, அதோடு முடிஞ்சு போச்சு.
உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னா
ஆனால் இல்லை, நான் சொன்னது கோரிக்கை வேற இல்லை. இதுக்கு வந்து பொறுப்பேற்று ஆட்சியிலிருந்து இறங்கணுங்கிறது தான் முக்கியமான கோரிக்கை. இது ஒரு நிவாரணம் சொன்னது என்பது வேறு. இது வந்து 35 பேர் மரணம் எய்திருக்கிறார்கள், இன்னும் 70 பேருடைய உயிர் ஊசலாடுகிறது. இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுக்கு இந்த ஆட்சியாளர் முதலமைச்சரே பொறுப்பேற்று பதவி விலகணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. அதுக்காகத்தான் பத்திரிகையாளர் சந்திப்பு. இந்த 10 லட்ச ரூபா கேட்கறதுங்கிறது அந்த குடும்பம் அது வாங்கக்கூடியது கூட குடும்பம் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
பெண்கள் குடிச்சிருக்கிறாங்க, குடும்பத்தோடு குடிச்சிருக்கிறாங்க. ஆனால் இதை வாங்குவதற்கு கூட ஆள் இருக்குமான்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு மனிதநேயத்தினுடைய அடிப்படையில் வைக்கக்கூடிய கோரிக்கையை தவிர, என்னுடைய கோரிக்கை என்பது இதுக்கு உண்டான ரூட் காஸ், இதுக்கு அடிப்படை காரணமாக இருக்குது. இது கள்ளக்குறிச்சியில் மட்டுமல்ல, தமிழ்நாடெங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய சட்டவிரோதமான ஆயிரக்கணக்கான பார் மீண்டும் திறந்து விட்டாங்க. கடந்த மே மாதத்துக்கு பிறகு மூடப்பட்ட அனைத்து சட்டவிரோத பார்களும் மீண்டும் இயங்க ஆரம்பிச்சிருச்சு.
முதலமைச்சர் ராஜினாமா பண்ண,
என்னுடைய கோரிக்கை, தமிழ்நாட்டில் பூரணமா மதுவிலக்கு அமல்படுத்துங்க. 35 பேர் டெத்துக்கு வந்து who is responsible, யார் மேல எஃப்ஐஆர் போடுறது, அதுதான் என்னுடைய கோரிக்கை. எனவே வந்து இந்த ட்ராஜடிக்கு உண்டான விபத்து யார், இப்ப வந்து ரயில் விபத்து ஏற்பட்டா ரயில்வே அமைச்சர் ராஜினாமா பண்ணணும்னு சொல்றீங்கல்ல, சொல்றாங்களா இல்லையா? ஏன் அந்த அமைச்சருக்கு மீண்டும் பதவி கொடுத்தாங்கன்னு கேள்வி கேட்கிற போது, இந்த 35 பேருக்கு வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை நேரடியாக கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் கையில் இருக்குது. மதுவிலக்கு ஆயத்தீர்வு தமிழ்நாடு முதலமைச்சர் கையில் இருக்குது. எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் இது பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டுங்கிறது தான் என்னுடைய. அப்பதான் இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு தமிழ்நாட்டில் வரும்.
மதுவிலக்கு ஆயிரத்தி முத்துசாமி
இல்லை, அதாவது சட்டம் ஒழுங்கு காவல்துறை யார்கிட்ட இருக்குதுங்க? மதுவிலக்கு ஆயத்துறை அங்கே இருக்குது. சட்டம் ஒழுங்கு யார்கிட்ட இருக்குது? Law and order. சட்டம் ஒழுங்கு தமிழ்நாடு முதலமைச்சருடைய நேரடி பார்வையில் இருக்குது. அதனால அவர் தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். இதை வந்து சாதாரண அதிகாரிகளை இதுக்கு பொறுப்பாக்கி விட்டு அவர்களை பதவி நீக்கம் செய்யோ அல்லது வந்து அவர்களை பணியிடம் நீக்கம் செய்துவிட்டு அரசு தப்பித்துக் கொள்ளக்கூடாது. அரசு தான் இதுக்கு முழு பொறுப்பேற்றுக்கணும், முதலமைச்சர்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும். அப்பொழுதுதான் இதுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு வருமே தவிர, இல்லைன்னா இது தொடர்கதையாகும்.
பொறுப்பெடுக்கணும்னு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
இது ராஜினாமா பண்ணணும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இதுக்கு பொறுப்பேற்று அவர் he should tender his resignation to the governor immediately.
ராஜினாமா பண்ணா மட்டும் சரி
அதாவது ஆட்சியை கவிழ்க்கணும் அப்படின்றத நோக்கமா, இல்ல அவர் முதலமைச்சர் பதவி விட்டு வேற வேற யாராச்சும் முதலமைச்சர் வரணுன்ற நோக்கமா?
இல்லை,
சார், ராஜினாமா பண்ணா பிரச்சனை சால்வ் ஆயிடுமா சார்?
அதாவது உங்களுக்கு திருச்சி அருகே வந்து ஒரு ரயில் விபத்து ஏற்பட்ட போது அன்றைய ரயில்வே அமைச்சராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் ராஜினாமா செய்திருக்கிறார் ஒரு பெரிய விபத்தில். அதே போல இன்னைக்கு வந்து இது நான் மாறல, நான் என்னை சட்ட ஒழுங்கு நான் பாதுகாக்க தவறிட்டேன் அப்படின்னு சொன்னா அதுதான் நியாயமான நேர்மையான அரசியல்வாதிக்கு அழகு.
சார், ரிசைன் பண்ணதுனால மட்டும் இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுமா சார்?
அப்ப வரக்கூடிய ஆட்சியாளர்களாவது இதை வந்து நிறுத்துவாங்கல்ல.
உங்களுக்கு ஆட்சி மாற்றம் தான் உங்களுக்கு குறிக்கோள்.
அடுத்த சொல்யூஷன் தான் நம்ம சொல்றோம்.
தவறானவர்கள் வந்து ஆட்சி விட்டு போகணுங்கிறதா.
ஆட்சி மாற்றம் தான் உங்களுக்கு குறிக்கோள். இதை அரசியல் தான்.
அப்படி இல்லை, இல்லை
இதை வந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு இல்லாம இதை வந்து அரசியல் படுத்துறீங்க அப்படின்னு தான் பார்க்கலாம்.
இல்லை, அப்படி இல்லை. அதாவது இல்லை, அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பிழை நடந்த